வணக்கம் குழந்தைகளா, இன்று நம்மிடம் ஒரு சிறந்த கதை இருக்கு. இது நேர்மையை குறித்த கதை. ஆரம்பிக்கலாமா? அடடே, பாருங்க, நம்ம அன்பு விளையாடிட்டு இருக்கும்போது அவங்கிட்ட ஒரு தங்கச் சங்கிலி கிடைச்சிருக்கு. வாவ், என்ன அழகான சங்கிலி இது! இது யாருடைய சங்கிலியோ? யாரோ தவற விட்டுட்டாங்களே. வீட்டுக்கு வந்ததும் அன்பு அந்த தங்கச் சங்கிலிய அவங்க அம்மா கிட்ட காட்டுறான். அன்பு நடந்ததை அவங்க அம்மா கிட்ட சொல்றான். அவங்க அம்மாவும் யோசிக்கிறாங்க. உடனே அன்பும் அவங்க அம்மாவும் சேர்ந்து அந்த சங்கிலிய பத்தி பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாரையும் விசாரிக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் இல்லைன்னு சொல்றாங்க. அன்பு கொஞ்சம் கவலைப்பட ஆரம்பிச்சுட்டான். அடுத்த நாள் அன்பு ஸ்கூலுக்கு போறான். அங்க நோட்டீஸ் போர்டுல ஒரு போஸ்டரை பார்க்கறான். அட, அந்த போஸ்டர்ல அவங்கிட்ட இருக்கிற அதே தங்கச் சங்கிலியோட படம் இருக்கு. யாரோ மிஸ் பண்ணிட்டாங்க போல. அன்பு வேகமா அந்த போஸ்டர்ல இருக்கிற அட்ரஸ பார்க்கறான். அது யாருடையது தெரியுமா? அவங்க ஸ்கூல் டீச்சர் திருமதி மலர் அவங்களுடைய. உடனே அன்பு ஓடி போய் அவங்க டீச்சரை பார்க்கறான். அவங்க கிட்ட அந்த தங்கச் சங்கிலியை காட்டுறான். அன்பு, டீச்சர், இது உங்களுடையதா? நான் இத நேத்து மைதானத்துல கண்டுபிடிச்சேன். திருமதி மலர், அன்பு, இது என்னுடைய சங்கிலிதான். நான் எங்க தொலைச்சேன்னு தெரியாம ரொம்ப கவலைப்பட்டேன். நீ ஒரு ரொம்ப நல்ல பையன், ரொம்ப நேர்மையானவன். திருமதி மலர் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அன்புவோட நேர்மைய பாராட்டுறாங்க. திருமதி மலர் அன்புவுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் கொடுக்கறாங்க. ஆனா அன்பு அத வாங்க மாட்டேங்கிறான். பாருங்க, அன்பு எவ்வளவு நல்ல பையன்னு. அவனுக்கு பரிசு முக்கியம் இல்ல, மத்தவங்க சந்தோஷமா இருந்தா போதும்னு நினைக்கிறான். அன்பு சந்தோஷமா வீட்டுக்கு திரும்புறான். அவன் செஞ்சது ஒரு நல்ல காரியம்னு அவனுக்கு தெரியும். அன்புவின் அம்மா, அன்பு, நீ ரொம்ப நல்ல காரியம் செஞ்சிருக்கே. உன் நேர்மைதான் உனக்கு பெரிய செல்வம். ஆமா குழந்தைகளா, நேர்மைதான் வாழ்க்கையில ரொம்ப பெரிய செல்வம். அது நமக்கு மத்தவங்களுடைய அன்பையும் மரியாதையையும் பெற்றுத்தரும்.